தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அழகு பிள்ளையா இருக்கா, யாருன்னே தெரியலையே. கதிருக்கு பொருத்தமா இருப்பா. எவ்வளவு அழகா இருக்கா பாரு. கதிரை கூட்டிட்டு வருவோம். இந்த மாதிரி பொண்ணெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்போம். கதிர் எங்க?
அவன் வண்டியை பார்க் பண்ணிட்டு வருவான். இப்ப என்ன அவனை தேடுத? கோயிலுக்குள்ள அவனுக்கு வர தெரியாதா?
அவனுக்கு கோயிலுக்குள்ள வர தெரியும். நான் ஒரு பிள்ளைய பார்த்தேன்.
சின்ன பிள்ளையா? வேற பேத்தி பார்க்கணும்னு உனக்கு ஆசை வந்துட்டு. அவனுக்கு தான் இன்னும் கொஞ்ச நாளையில கல்யாணம் ஆக போகுது. பிறகு என்ன எண்ணி 10 மாசத்துல வேற என்ன பேத்தியும் வரப்போகுது. பிறகு என்ன இருந்து கொஞ்சம் வேண்டியதானே?
என்ன தெரிஞ்சு பேசியா? என்ன சொல்ல வரேன்னு கேட்காம நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறியே.
நீ தானே பிள்ளைய பார்த்தேன்னு சொன்ன.
நான் பிள்ளைன்னா சின்ன பிள்ளையா சொன்னேன்? வாலிய பிள்ளை.
அதுக்கு என்ன அதையா பார்த்த?
நம்ம கதிருக்கு ரொம்ப பொருத்தமா இருப்பா.
ஏன் இப்ப பார்த்துருக்க பிள்ளைக்கு என்ன? அவன் விரும்பினா தானே பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்தோம்.
ஆமாதான், ஆனா இந்த பிள்ளை ரொம்ப அழகா இருக்கா. நம்ம கதிரும் அழகா இருக்கான். கதிருக்கு பொருத்தமான ஜோடியா இருப்பா.
சும்மா அந்த பிள்ளை இந்த பிள்ளைன்னு பார்க்காம இரு. அவனுக்கு ஏற்கனவே பேசி முடிச்சாச்சு. கல்யாண தேதி வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. நீ என்னன்னா வேற பிள்ளை பார்த்துட்டு வந்து நிக்கிற. உன் மாவு மாதிரியே கொஞ்சம் அடக்கி வாசி.
அவ பார்க்க ரொம்ப அழகா இருந்தா, அதான் அப்படி சொன்னேன்.
அதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அழகழகா தெரியும்.
அப்ப இந்த பிள்ளை வேண்டாம்னு சொல்றீங்களோ?
என் கூறுகட்டவளே, பேசி முடிச்சாச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த பிள்ளை வேண்டாமோ என்னமோன்னு கேக்குற. அது என்னமோ தாரேன்னு சொன்ன மாதிரி.
அது அம்மா அப்பா எல்லாம் வந்திருக்காவே, ஒரு வார்த்தை கேட்டு பாப்போமே.
அப்ப பேசி முடிச்ச பிள்ளை என்ன செய்ய?
கல்யாணத்தை நிறுத்திடுவோம்.
வருஷ பிறப்புமா என்னைய கோவப்படுத்தாத, பேசாம போயிரு பாத்துக்க. ஒரு பிள்ளைய பார்த்து பேசி முடிச்சிருக்கு, அதுவும் மாவன் விரும்பினவளைய பார்த்து பேசி முடிச்சிருக்கோம். நீ என்னன்னா இந்த பிள்ளை அழகா இருக்கா, அந்த பிள்ளைய வேண்டான்ட்டு இந்த பிள்ளைய பாப்போங்க. அப்ப இவளோட ஒருத்தி அழகா வந்தனா இன்னொருத்தி கிட்ட தவியோ உன் மாவ மாதிரி.
அழகா இருக்கான்னு தானே சொன்னேன்.
நம்ம ஸ்டேட்டஸ்க்கு கல்யாணம் தண்ணி போட்டுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதனால வாயை மூடிட்டு இரு. அவளை கொண்டு போய் அவன்கிட்ட காட்டணும்னு நிக்காத. உன் மாவனும் உன்ன மாதிரி தான் பேசுவான்.
சரி போங்க, இதுக்கு மேல என்ன சொல்ல?
என்னாச்சு இங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு? ஒண்ணுல கதிர், பால் பண்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டாங்க. ஆமாப்பா, சரி வாங்க போவோம். போ.
சரி போறேன்.
என்னாச்சு? ஒண்ணு இல்லடா. சரிப்பா.
என்ன ரம்யா, மாமா அத்தெல்லாம் காணும், இன்னும் வரலையா என்ன?
அதெல்லாம் வந்திருப்பாங்க, நம்ம தான் லேட்டா வந்துட்டு இருக்கோம்.
என்னமோ நீ பார்த்த மாதிரி பேசுற.
அதெல்லாம் கோயிலுக்குன்னா எங்க அம்மா அப்பா கரெக்டா வந்துருவாங்க. என்ன நக்கல் பண்றீங்களா?
சேச்சே, விக்கல் பண்றேன்.
இது கோயிலு.
எனக்கு தெரியாதே இது கோயிலா? நான் மியூசியம்ல நினைச்சேன்.
உங்ககிட்ட எல்லாம் பேச முடியுமா? நான் போறேன்.
சரி போ.
எங்க மாப்ள திவ்யா எங்க போயிட்டா? நானும் உன் கூட தானே மாப்ள வரேன். அண்ணன் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க, அண்ணனையும் காணோம், திவ்யா வீட்லயும் யாரையும் பார்க்க முடியல. அவ உன்னை நினைச்சிருக்க மாட்டாளா இருக்கும். அதான் உனக்கு அவ எங்க இருக்கான்னு தெரியல. விளையாட்டு பண்ணது மாப்ள. 2 மாசம் அவ தனியா இருந்தா அப்பவே நினைக்கல. இப்ப இத்தனை பேரோட இருக்காள, பிறகு எப்படி என்னைய நினைப்பா? உன் கண்ணுக்கு அவ எப்ப தெரியறாளோ அந்த நிமிஷம் அவ உன்னை நினைச்சிருக்கான்னு அர்த்தம் அப்படிங்கிற. ஆமா மாப்ள, வா வா போய் பாப்போம். நீ தான் சொல்லிட்டியே அவ என்னைய நினைச்சாதான் என் கண்ணுக்கு அவ தெரியவான்னு. ஆமா மாப்ள, பிறகு எதுக்கு போனோம், இங்கனே நிப்போம். விளையாட்டு பண்ணது மாப்ள, சும்மா தேடாமலாம் கிடைக்காது. என்ன மாப்ள நீ அப்படின்னு சொல்ற இப்படின்னு சொல்ற, ஒரே இடத்துல நின்னா கிடைச்சிருவான்னு நான் சொன்னேன். தேடி பார்த்தும் அவளை நீ பாத்துட்டேன்னா அவ அந்த நிமிஷம் உன்னை நினைச்சிருக்கான்னு நான் சொல்ல வந்தேன். சரி மாப்ள, நீ எதோ சொல்ற, நம்ம போய் பாப்போம். சரி மாப்ள.
உன்னை எண்ணிக்கொண்டு உள்ளே பற்றி கொண்டு உள்ளம் நோகுதடி, என் உச்சி வெகுதடி.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்மா. எங்க மாப்ள ஆளே காணும். மாப்ள நான் பாத்துட்டேன், அண்ணன் நிக்கிறாங்க.
அலிய தேவையில்ல, நீதான் என் பொஞ்சாதி.
ஆமா, அந்த yellow colour maroon தாவணி, அது என் திவ்யா தான்.
தாம்பூலம் தேவையில்ல, நீதான் என் சரிபாதி.
மாப்ள எனக்கு உன் மேல சந்தேகமாலாம் இருக்கு. ஏன் மாப்ள அப்படி சொல்ற? இல்ல பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்ற, ஆனா பாக்கும் போதெல்லாம் சேம் கலர்ல ட்ரெஸ் போட்டு வரீங்க. இதெல்லாம் கோஇன்சிடென்ஸ் மாப்ள. அன்னைக்கு காப்பாத்த போன இடத்துலயும் ரெட் ரெட் போட்டிருந்தீங்க, இன்னைக்கும் எல்லோ எல்லோ போட்டிருக்கீங்க. நேத்து சேம் கலர் தான் மாப்ள. ஏதோ வேவ்லென்த் இருக்கும் போலயே. உண்மையை சொல்லு, ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்க தானே? இல்ல மாப்ள, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது கோஇன்சிடென்ஸ் தான். சரி மாப்ள, நான் நம்புறேன். இப்போ திவ்யா உன்னை நினைச்சிருப்பாளோ, அதனாலதான் உன் கண்ணுல அவ பட்டுட்டா? தெரியலையே மாப்ள, எனக்கு என்னமோ அவ நினைச்சிருப்பான்னு தான் தோணுது. எப்படி சொல்ற? எல்லாரும் வந்திருக்காங்க, ஆனா நீ மட்டும் காணலையே அப்படின்னு நினைச்சிட்டு தேடி போலா இருக்கும், அதான் உன் கண்ணுல அவ பட்டிருக்கா அப்படி சொல்றியோ? ஆமா மாப்ள. சரி வா மாப்ள போவோம். ஆஹா, தம்பி வந்துட்டான். இப்போ ஆரம்பிப்போம். என்ன ரம்யா, வார்த்தை மட்டும் சொல்லி விஷ் பண்ற, கை கொடுத்து விஷ் பண்ணணும். எந்த காலத்துல இருக்க நீ?
தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிருங்க.
ஹாப்பி நியூ இயர் மாமா. ஹாப்பி நியூ இயர் மருமோனே. ஹாப்பி நியூ இயர் அத்தை.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் மருமோனே.
Happy new year Kavya.
Happy new year மாமா.
Happy new year Divya.
Happy new year மாமா.
Happy new year Divya.
சண்டக்காரி வாடி வாடி உன்னை அடக்கி ஆளுறேன்.
Happy new year.
கை கொடு திவ்யா.
சரிப்பா.
குட்டி போட்ட பூனை போல வட்டம் அடிக்க ஏங்குறேன்.
Happy new year Divya.
Happy new year.
சாமி சத்தியமா ஒன்ன விட்டு வாழ தோணல.
அடேங்கப்பா, தம்பி அட்வான்ஸ்டா தான் போறான்.
இப்பதானே எனக்கு தெரியுது.
என்ன தெரியுது?
நீ உங்க தம்பி வரத பாத்துட்டு தானே எல்லாருக்கும் கை கொடுக்கணும்னு சொன்னீங்க.
ஷார்ப் டி நீ.
உங்களே
ஏ போடி. இன்னொன்னு, உன் தங்கச்சி நினைச்சாலே என் தம்பி அந்த இடத்துல இருப்பான். நான் தான் அப்படியே சொன்னேன் தானே. இப்போ அவன் நினைச்சிருப்பா, அதனாலதான் வந்திருக்கான்.
எது என் தங்கச்சி நினைச்சிருப்பாளோ?
பிறகு நம்ம எல்லாரும் வந்திருக்கோம், அவனை மட்டும் காணோம், அவன் தேடி இருக்க மாட்டாளா என்ன? அதெல்லாம் கண்டிப்பா தேடி இருப்பா, அதனாலதான் அவன் வந்திருக்கான்.
இப்படியே கலர் கலரா ரீல் விட்டுட்டே இருங்க.
இன்னைக்கு நீ இந்த தாவாணியில ரொம்ப அழகா இருக்க திவ்யா.
வச்ச கண்ணு பத்தாமல ஒன்ன ரசிக்கிறேன், தெள்ள அழக தாங்காமல துண்டா விழுகிறேன்.
I love you Divya.
உருவம் மறந்து புருவம் பிரிய சிறுவன் நான் இல்லையே. ஒத்துக்கிட்டா மாமந்தா கட்டிக்க வாரே வாரே.
அது சரி, என் தம்பி என்ன வித்தைகளை கையில வச்சிருக்கான்? அப்பு சீக்கிரமா விழுந்துருவா.
என்ன உங்க தம்பி கண்ணில் அடிக்காங்க?
அவளை பார்த்து தானே கண்ணடிச்சான். அவனுக்கு உரிமை இல்லையா என்ன? அவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் ஆயிட்டுமா?
எங்க இருந்து கத்துக்கிட்டாங்க இந்த மாதிரி அசிங்கமான வேலையெல்லாம்?
எல்லாம் அவன் அண்ணன் கிட்ட இருந்தா கத்துக்கிட்டான். உன்னையும் பார்த்து நான் கண்ணடிச்சிருக்கேன் தானே, அப்படிதானே உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
நீங்களும் அவங்களும் ஒண்ணா?
இது நல்லா இருக்க கதை. நான் உன்னோட அண்ணன், அவன் என் தம்பி, ரெண்டு பேரும் ஒண்ணு கூட தானே இருப்போம். நீங்க கூட பிறக்கவே இல்ல, ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு போல இல்லையா? அந்த மாதிரி தான். உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா? போடி.
அதுக்கு இடம் பொருள் ஏவல் இல்ல. எந்த இடத்துல நின்னுட்டு அவங்க கண்ணடிச்சிட்டு இருக்காங்க?
அப்படி அவன் கண்ணடிச்சது யாருக்குமே தெரியாது. பக்கத்துல நிக்கிறவன் தங்கச்சிக்கு தான் தெரியும். அப்புறம் நானும் நீயும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ அவன் கண்ணை பார்த்த? கண்ணு அடிக்காங்க காதை கடிக்காங்கன்னுட்டு போடி உன் வேலையை பார்த்துக்கிட்டு. சூப்பர் சீனா இருக்கு, பார்க்கவும் விட மாட்டேங்க. நோய் நோய் நின்னுட்டு இருக்கா. எப்படி மாப்பிள்ள கையை விடு மாப்பிள்ள, விடக்கூடிய கையா மாப்பிள்ள இது? மாப்பிள்ள திவ்யா உன்னை பார்த்து முறைக்கிறா.
எதற்கு நீ என்னை தவிர்க்கிறாய்?
அது வேற விஷயத்துக்காக முறைக்கிறா. நீ அவ கையை பிடிச்சு நசுக்க போய் தான் முறைக்கிறா.
எதிரிலே முகம் சிவக்கிறாய்.
சொன்ன கேளு மாப்பிள்ள, விட்டு மாப்பிள்ள. விடுறதுக்கு மனசே வர மாட்டேங்குது மாப்பிள்ள. மாப்பிள்ள நான் அவளோட அண்ணன் மாப்பிள்ள, இருந்துட்டு போ மாப்பிள்ள, எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ எதுக்கு என் பக்கத்துல வந்து நிக்கிற? எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும் மாப்பிள்ள. பெரியப்பா பெரியம்மா நிக்கிறாங்க மாப்பிள்ள, நின்னுட்டு போறாங்க. விட்டு மாப்பிள்ள, அவ பேசிட போறா. அவ பேசிட்டு தானே நான் பிடிச்சு வச்சிருக்கேன். திட்டிட போறா மாப்பிள்ள, உனக்கு அவமானம் ஆயிரும். என்னதுனால நான் பாத்துக்கிறேன். திவ்யா மூஞ்சி அப்படி வச்சுக்காத, நல்லா இல்ல. என் திவ்யா சிரிச்சுட்டே இருந்தா தானே நல்லா இருக்கும். சிரிடி, அப்பதான் கையை விடுவேன்.
அகமெல்லாம் பொய் பூசியே என்னை அருகில் சேர்க்க மறுத்தாய்.
என்ன எதுக்குமா தண்ணியை கூட்டிட்டு வந்த?
இல்ல எல்லாம் ஒரு விஷயமா தாம்ல.
என்னன்னு சொல்லு.
இல்ல இந்த கோயில்ல ஒரு பொண்ணை பார்த்தோம்ல, அவ ரொம்ப அழகா இருந்தா. அவள மாதிரி பொண்ணெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா?
ஏமா சக்திக்கு என்ன குறைச்சலு? அவ அழகா தானே இருக்கா? நான் அவளை லவ் பண்றேமா.
நீ அவளை லவ் பண்ணிட்டு போ. ஆனா அந்த பிள்ளை வந்து பாருல.
எனக்கு பார்க்க விருப்பம் இல்ல, எனக்கு சக்தி மட்டும் போதுமே.
ஏல சும்மா சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காதே, செத்தி பார்த்தாதான் என்னவா?
அது ஏமா வம்பு? அவளை பார்க்கணும், அவ அழகா இருந்தானா அவ பெருக்கல நான் போகணும். நானே சும்மா இருந்தாலும் என் கால் சும்மா இருக்காது. கண்டிப்பா அவ அழகா இருந்தானா என் கால் என்னைய அறியாம அவ பெருக்கல தான் போகும். அந்த ரிஸ்க்லாம் நான் எடுக்க விரும்பல. அதனால நான் யாரையும் பார்க்க விரும்பல. நான் நல்லவனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். சக்தி நினைச்ச மனசுல வேற யாரையும் நினைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற பாலிசி போதாதாமா? நான் அவளுக்காக வாழணும்னு இருக்கேன். நீ கெடுக்காத.
என்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் இவ்வளவு நேரமா இருந்து என்னோட உணர்ச்சிகளை கொட்டிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன நான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. கோயில போச்சு பாத்துக்க.
இல்லனா
ஒண்ணும் செஞ்சிருக்க மாட்டேன். நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருந்திருப்பேன். எல்லா வருஷமும் வருவோமேனு இன்னைக்கு நான் கோயிலுக்கு வந்திருக்கேன். இல்லைன்னா நான் கோயிலுக்கு வருவானா?
அதானல சாமின்னு சொன்னாலே நீ தெரிச்சு ஓடிடுவே.
பிறகு அப்படி இருந்துமே என்னோட காதல் தேவதை சக்தி என்னை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துட்டாலே. பிறகு நான் நேத்து வந்தேன்.
நேத்து அவ கோயிலுக்கு வந்திருந்தாளா?
அது வேற காதல் தேவதமா?
இப்பதான் ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு ஏதோ கதை விட்டுட்டு இருந்தேன்.
நான் நேர்மையா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனா என்னால முடியல. நான் என்ன செய்வேன் சொல்லு?
அப்ப இவ்வளவு நேரம் நீ பேசுனதெல்லாம் கதை தானே? நீ நிரூபிச்சுட்ட.
ஏமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நான் போறேன்.
ஏன்னா இருல, அந்த பொண்ணை பாத்துட்டு போல.
அவ இவ்வளவு பெரிய கோயில அவ எங்க இருக்காளோ? ஏமா தேவையில்லாம அவளெல்லாம் பாத்துக்கிட்டு என் வேலையை என்ன பார்க்க விடு. நான் சாமி கும்பிட்டுட்டு வெளியே போகணும்.
எங்க போற?
ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க.
இல்ல இன்னைக்கு நியூ இயர்ல குடிச்சிட்டு வந்துடாதல.
அதெல்லாம் நேரத்தை முடிச்சிட்டேன். இனிமே நான் குடிக்க மாட்டேன். 1ஆம் தேதியில இருந்து நான் குடிக்க மாட்டேன்னு
யார்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்த?
நியூ இயர் ரெசல்யூஷன்மா.
அப்படின்னா என்ன?
குடிக்க மாட்டேன்னு தீர்மானம் பண்ணியிருக்கேன். இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
பாப்போம் பாப்போம், எல்லா வருஷமும் இப்படிதான் சொல்லிட்டு இருக்க. 10 நாளையில வெறும் கெஸ்ட் ஹவுஸ்க்கு தான் போறேன்.
சும்மா இருமா, கோயில்ல வந்து நின்னுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க. அபச்சாரம் அபச்சாரம்.
இல்ல அந்த பிள்ளை அண்ணன் நிக்க பாருல.
நான் பார்க்க மாட்டேன், கிளம்புறேன்.
ஏன் திரும்பி பாருல.
என்ன பெரிய பேரழிக்கையா காட்டிட போற? நானே பேரழிக்க பார்த்தும் அவளை எப்படி பார்க்கலாம்னு தவிச்சிட்டு இருக்கேன். நீ அப்படி என்ன பேரழிக்க பார்த்து வச்சிருக்கேன்னு பாப்போம். கண்டிப்பா அவ கால் தூசி கூட பெறமாட்டா.
இல்ல வளராதல, சக்தி விட நல்லா இருப்பாளே.
நான் இவ்வளவு நேரம் நான் சக்தி பத்தி தான் பேசிட்டு இருந்தேன் நினைச்சியா? அவளுக்கும் மேல ஒரு பேரழகி இருக்கா. 1000 சக்திக்கு சமமாவா.
சரியில்ல பாருல.
பாக்கேன் பாக்கேன், நீ எப்படி பார்த்து வச்சிருக்கேன்னு. திவ்யா, நீ எந்த பிள்ளையம்மா சொன்ன?
அண்ணன் பாவாடை தாவணி போட்டிருக்காள, அவளே நம்மளே கை கொடுத்துட்டு இருக்கா பாரு.
மஞ்சள் கலர். அவ கை கொடுக்கறது யாருக்கும் தெரியல.
யாருல?
அதான் அந்த சுப்பிரமணியமோட ரெண்டாவது பையன்.
சரியில குடுத்துட்டு போறா.
அந்த பொண்ணுதான் அவனுக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு.
இல்ல இவ்வளவு அழகு பிள்ளையவாளே அவன் நிச்சயம் பண்ணா?
அவ ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காவ.
இல்ல உன் கணக்குல அவன் தெரியலையாங்கும்ல.
நான் பாக்கிறதுக்குள்ளதான் அவன் பாத்துட்டானே. அப்புறம் இவ்வளவு நேரம் நான் பேரழகி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேனே, அது வேற யாரோட, அவளை பத்தி தான் சொல்லிட்டு இருந்தேன்.
பெருவெண்ணில உனக்கு பிடிச்சிருக்கலா?
பிடிச்சிருக்கு, வேணும் தான். என்ன பண்ணேன்னு தெரியாம தானே நானும் முடிச்சிட்டு இருக்கேன்.
இல்ல எதையாவது அவனை பத்தி சொல்லி அவன் வீட்டுல கல்யாணத்தை நிப்பாட்டி சொல்லிடுவோம்ல.
கல்யாணம் எல்லாம் ஏற்கனவே நிப்பாட்டியாச்சு.
பெருவெண்ணில அவளை தூக்கிடுவோம். அவன் மட்டும் நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்கும்ல.
எனக்கும் ஆசையதமா இருக்கு.
அப்ப சக்தி
அவளும் வேணுமா?
ஏல ரெண்டு பேரையுமா?
ரெண்டு பேரும் அழகா இருக்காங்கம்மா. அழகா இருக்கவங்களும் என் பக்கத்துல இருக்கிறதுன்னு நியாயம், அதுதான் சொல்றேன்.
ஏல நடக்கிறத பேசல. சக்தி கூட நடக்க இருக்க கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம். இவளே திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கல.
திவ்யாமா அதெல்லாம் முடியாதுமா, ரெண்டு பேரும் வேணும்.
ஏல இதுக்கு தான் உங்க அப்பா கிட்ட நான் வாக்குவாதம் பண்ணேன்.
ஏன் வாக்குவாதம் பண்ணணும்?
சக்தி கூட நடக்க இருக்க கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம், இந்த பிள்ளை பேச முடிப்போம்னு சொன்னேன்.
அதெல்லாம் முடியாதுமா, அவளை நான் காதலிச்சுட்டேன்.
அப்புறம் இவளே
இவளையும் நான் காதலிக்கிறேன்.
கதிர், ஒரு மனசுக்குள்ள ஒருத்தியை தான் வைக்க முடியும். அப்பனதான் அது மனசு. இல்லனா
என் மனசு ரொம்ப பெருசுமா, காதலிச்சவளையும் வைப்பேன், காதலிக்கவளையும் வைப்பேன். நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா இல்லையா? நான் அவளை காதலிச்சுட்டேன்னு சொன்னேன், இவளை நான் காதலிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேன். பிரசன்டா என்னமோ இவளை தான் காதலிச்சுட்டு இருக்கேன்.
வேற என்னல, அவ வேண்டாம், இவளை கல்யாணம் பண்ணிக்க.
என்னால முடியாதுமா, அதுவும் அவனுக்கு என்னால விட்டு கொடுக்கவே முடியாது.
யாருல?
அங்க பாரு தூரத்துல
தூரத்துல என்ன ரெண்டு பேர் நிக்கானுவே?
அந்த மஞ்சள் சட்டை போட்டிருக்கானே, அவனுக்கும் நான் திவ்யாவை விட்டு கொடுக்க மாட்டேன். பக்கத்துல ஒருத்தன் அரக்கு கலர் சட்டை போட்டிருக்கானே, அவனுக்கும் என்னோட சக்தியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அவனுக்கு அவளுக்கு என்னல சம்பந்தம்?
நான் கல்யாணத்தை எதுக்கு வேக வேகமா வைக்கணும்னு சொன்னேன்? இவன் கனடால இருந்து வந்திருக்கான். யாருக்காக? சக்திக்காக வந்திருக்கான். ஏற்கனவே ரெண்டு பேரும் காதல் பண்ணிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனையோ தெரியல, பிரிஞ்சுட்டாங்களாம். இவன் வேற யாரும் இல்ல, அவளுக்கு முதல்ல பேசி முடிச்சவன் தான்.
இல்ல பேசி முடிச்சவன் தானா? அப்ப அவனே கல்யாணம் பண்ணிட்டு போறான்.
சும்மா இரு பாத்துக்க, என் கோவத்தை கிளப்பாத. வருஷ பிறப்புமா நானே அவனுக்கு விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இல்லைன்னா எனக்கு தெரியாதோ இவன் என்ன நோக்கி தாவறதுக்கு எக்காரணத்தை கொண்டும் அவனுக்கு நான் சக்தியை விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
இல்ல நடக்கிறத பேசல, மெனக்கெட்டு கனடால இருந்து வந்திருக்கான்னு வேற சொல்ற. கழுத அவன் கல்யாணம் பண்ணிட்டு போறானே, இந்த பிள்ளை 1000 சக்திக்கு சமம் நீ தானே சொன்ன. இவளை கல்யாணம் முடிக்கல நல்லா இருக்கும்.
அப்ப அந்த பக்கத்துல நிக்கானே, அவன் வந்தாலும் நான் விட்டு கொடுத்துட்டு போகணும் அப்படித்தானே? என்ன ஏற்கனவே அவனுக்கும் அவளுக்கும் நிச்சயதார்த்தம் ஆயிட்டு, அதை காரணம் காட்டி அவளையும் நான் விட்டுற வேண்டியதான்.
இல்ல நான் அப்படி சொல்லல, அவனை ஏதாவது பிளான் பண்ணி தூர போக சொல்லிடலாம்ல. அதனால சக்தி வேண்டாம், திவ்யா வச்சுக்க.
பாக்கலாம் பாக்கலாம். அவனை பாத்தியா? 7 மணி நேரமா கையை பிடிச்சிட்டு இருக்கான். அவளும் சம்மதிக்க போய் தான் அவன் கையை பிடிச்சிட்டு இருக்கான். அன்னைக்கு நான் அவளை பார்த்து கண் அடிச்சேன், அதுக்கு அவன் முறைச்சா. இப்போ அவ கையை பிடிச்சு அவன் கசக்கிட்டு இருக்கான். அவ பாட்டுக்கு நிக்கா. அவங்க ரெண்டு பேரும் டச்சா தான் இருப்பாங்க போல. ஒரே மாதிரி கலர்ல ட்ரெஸ் போட்டு வராங்க. அப்படின்னா பேச்சு பழக்கம் இருக்கும் தான் போலயே. கல்யாணம் நின்னு போச்சுன்னு சும்மா தான் வேப்பிச்சு சொல்லியிருக்காவ போல. இன்னும் ஏமாத்திட்டாங்களே.
சரியில்ல விடல, அவ எங்க போயிட போறா?
இவங்க ரெண்டு பேரையும் நான் அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணும்போது நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒட்டியே இருக்காங்களேன்னு நான் வேண்டாம்னு நினைச்சேன். இப்ப பிரிஞ்சுட்டாங்களே நினைச்சுதானே நான் இப்ப வேணும்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கான அறிகுறியே இல்லையே.
விடல, எங்க போயிட போறா? சின்ன பிள்ளையா தானே இருக்கா, படிக்கிற பிள்ளையா தான் இருப்பா. படிப்பு முடிக்கிறதுக்குள்ள கல்யாணம் முடிச்சிருவோம்.
ஆமாமா சரியா சொன்னேன், பாத்துக்கிறேன்.
ஐயோ கையை உருவிட்டு போயிட்டால மாப்ள. பிறகு நீ பிடிச்ச பிடிக்கி கை பிஞ்சிடக்கூடாதுன்னு உருவிட்டு போயிட்டா. என்ன மாப்ள இப்படி எல்லாம் சொல்ற? நான் ஒண்ணுமே பண்ணல மாப்ள. எல்லாரும் பார்த்தாங்க மாப்ள. தெரியாத மாதிரி நடிக்கிற பத்தியா? நீங்களே என் பக்கத்துல நின்னீங்க. இங்க நானும் திவ்யாவும் மட்டும் தானே நின்னோம். இவ்வளவு நேரம் நடந்த சம்பவம் எல்லாம் உனக்கு ஒரு தனி உலகத்துல தெரிஞ்சிருக்குமா இருக்கும் மாப்ள. ஓஹோ, அவ கையை ஊறிட்டு போய் ரொம்ப நேரம் ஆச்சு மாப்ள. கையை துறையிடு. இரு மாப்ள, அவளுக்கு மட்டும் தான் கை கொடுக்க வந்தேன்னு நினைச்சா என்னை தப்பா நினைப்பாவ. அதனால கையோட எல்லாத்துக்கும் கை கொடுத்துருந்தேன். சரி மாப்ள, you enjoy. மொத்த ஃபேமிலியையும் கவுக்கணும்னு நினைச்சிட்டேன். தூண்டில் போட்டு ஒவ்வொருத்தரையும் உன் வசமா இழுத்துரு. தூண்டில் எதுக்கு மாப்ள, வலைய போடுறதே. சூப்பர் மாப்ள, அதை செய்யு. இப்ப கலக்குறேன் பாரு.
நம்ம போலாப்பா.
சரி திவ்யா மாமா நின்னுங்க. ஹாப்பி நியூ இயர் மாமா. ஹாப்பி நியூ இயர் தம்பி. சின்னக்குட்டி happy new year.
Happy new year.
Happy new year அத்தை.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் தம்பி.
மாப்ள மாப்ள சொல்லு மாப்ள. என் அக்கா முறைச்சிட்டே நிக்க பாரு, அவளுக்கு விஷ் பண்ணு. அன்னிக்கா? ஆமா மாப்ள, இது கோயிலு, கண்டிப்பா மாட்டேன்னு சொல்ல மாட்டா. திவ்யாவே கை கொடுத்து விஷ் பண்ண ஒத்துக்கிட்டாலே என் அக்கா ஒத்துக்க மாட்டாளா? சமாளிச்சு ஆகும் மாப்ள. அப்படி சொல்றியோ? கண்டிப்பா மறுக்க மாட்டா. கை கொடு. சரி மாப்ள, அப்படியே செய்யறேன்.
உங்க தம்பி எப்படிலாம் எல்லாரையும் கோக்குறாங்க பாத்தீங்களா?
அண்ணி ஹாப்பி நியூ இயர் அண்ணி. <laughs> மாட்னியா? கை கொடு கை கொடு.
Happy new year.
அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாதான் என்னவா?
<laughs> Happy new year.
அப்படி சொல்லு. நக்கல சொன்னாலும் இதான் நல்லா இருக்கு. Thanks அண்ணி. எப்படி சூப்பர் மாப்ள. நீ வளைய போட்ட, இன்னொரு மீன் மட்டும் மாட்டாம இருந்துச்சு, அதான் அந்த மீனை தூக்கி உள்ள போட்டேன். Thanks மாப்ள.
அம்மா அப்பாவை பாத்தியா? யார் கூட நின்னு பேசிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா?
ஆமால,
யாருமா அது உனக்கு தெரியுமா?
எனக்கு நல்லா தெரியும்.
அவங்க தான் திவ்யாவோட அப்பா. வாமா என்னன்னு போய் பாப்போம்.
சரி கதிர்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் அண்ணாச்சி.
வாழ்த்துக்கள் தம்பி. வருஷ பிறப்புன்னு கோயிலுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா அண்ணாச்சி.
குடும்பத்தோட வந்திருக்கீங்களா எப்படி?
ஆமா அண்ணாச்சி, குடும்பத்தோட தான் வந்திருக்கேன். அண்ணா நிக்காவ பாருங்க, அதான் என் குடும்பம்.
அந்த சுப்பிரமணியம் கூட பேசிட்டு இருக்காங்களா, அவங்க தானா?
ஆமா அண்ணாச்சி, அவிய என் சம்மந்தி.
ஓஹோ அப்படியா,
என்னோட மூத்த மகளை அவங்க மூத்த பையனுக்கு தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கோம். இப்ப என்னோட ரெண்டாவது பொண்ணையும் அவங்க ரெண்டாவது பையனுக்கு நிச்சயம் பண்ணி வச்சிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். இதுல என்ன எங்க அப்பனுக்கு சந்தோஷமா? அப்பா கதிர்? ஆமாப்பா, நான் கிளம்பலாமா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. உங்களை கொண்டு வீட்டுல விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்புவேன். சரி கதிர் போலாம். சரி தம்பி. தம்பியா?
தம்பி யாரோ?
இது என்னோட ஒரே ஒரு பையன் கதிர். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன்.
தம்பி பார்த்ததுல கேள்விப்பட்டிருக்கேன்.
அது என்னோட மனைவி ராஜேஸ்வரி.
வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி. அந்த மஞ்சள் பாவாடை தாவணி போட்ட பொண்ணு உங்க பொண்ணு தானா?
ஆமாக்கா, என் பொண்ணுதான்.
என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். பையனுக்கு என்ன நல்ல பையனா இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல பொண்ணு கிடைப்பா. நான் போயிட்டு வரேன் அண்ணாச்சி.
சரி தம்பி. ராஜேஸ்வரி வீட்டுக்கு வா, உனக்கு வச்சிருக்கேன். ஏப்பா அம்மா இப்ப என்ன தப்பா சொல்லிட்டா? என்ன தப்பா சொல்லிட்டாளா? ஏற்கனவே நிச்சயம் பண்ணியாச்சுன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணை கேட்கணும்னு தானே அந்த தம்பி கிட்ட அப்படி சொன்னா, என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு.
சரியா தானே சொல்லியிருக்கா?
நீ எதுக்கு நல்ல பிள்ளை வேஷம் போட்டுட்டு இங்க வந்து நின்னு எனக்கு தெரியும். போய் கார் எடுப்போ. எல்லாம் விளையாட்டு காரியமா இருக்கு. நீ இழுத்து எழுப்புக்கெல்லாம் வந்த உடனே அப்படியே நான் வருவேன் நீ நினைச்சியோ?
இப்ப எதுக்கு தேவையில்லாம சத்தம் போடுறீங்க? இது கோயில்பா.
என்ன பின்னாடி அவங்க வீட்டாளுங்க இருக்காங்களா? நடிக்கிறேன்.
நீ வீட்டுக்கு வாப்பா, அங்க வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
போடா, கண்ணு முன்னாடி நிக்காத, போ.
போறேன்,
கதிர் என்னைய வீட்டுல விட்டுரு.
வந்து தொலை.
அப்பா சரிடா போவோம்.
நடந்து வருவாரு.
மாப்பிள்ள மச்சான் வராங்க. டேய் என்னண்ணே, திவ்யாவை காதலிக்கும் போது என்னோட தம்பி அடிக்கடி கத்துக்குட்டி கத்துக்குட்டின்னு சொல்லிட்டே இருந்தான். அந்த தம்பியை தானே தேடி வந்தேன். ஆனா அவனை காணும் பாத்துக்க. ஏன் மச்சான் அப்படி சொல்றீங்க? பிறகு திவ்யாவை காதலிக்கும் போது எங்க கிட்ட அவன் என்னெல்லாம் சொன்னான்? எனக்கு ஒண்ணும் தெரியாதுனே, நீங்க தான் எப்படியாவது அவளையும் என்னையும் சேர்த்து வைக்கணும், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு பேசக்கூட தெரியாது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்க தான் எனக்கு எல்லாமே சொல்லி தரணும் அப்படின்லாம் சொன்ன மனுஷன் திவ்யா கிட்ட வேற லெவல்ல ப்ரொபோஸ் பண்ணான். திவ்யாவை அவங்க வீட்டுல போய் பொண்ணு கேட்கணும், மாமா கிட்ட பேசுறதுக்கு எனக்கு தைரியம் இல்ல அப்படின்னு சொன்னான். ஆனா அன்னைக்கு நடந்த கூத்த கேட்கணுமே. என்ன மச்சான் நடந்துச்சு? நாங்களாம் சும்மா ஒப்புக்கு சப்பா தான் உட்காந்துருந்தோம். திவ்யாவை பொண்ணு கேட்டு மாமா கிட்ட தைரியமா பேசுனது என்னமோ இவன் தான். அவ்வளவு வித்தைகளை என் தம்பி கையில வச்சிருக்கான். இன்னொரு வித்தையை தான் இன்னைக்கு நான் பார்த்தேன். என்னென்ன பாத்தீங்க? டே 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 ஏன்டா? ஐயோ பாவண்டா, அவ கையை பிடிச்சு நசுக்கி விட்டுட்டியடா. நசுக்கி விட்டேனா? நான் சொன்னேன் மச்சான், இவன் எங்க கேட்டான்? விடுமாப்பிள விடுமாப்பிள நான் எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருந்தேன், கேட்க மாட்டேன்ட்டானே. நீ யார் இங்க வந்து நிக்கிற அப்படின்னு சொல்றான். என்ன ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவளை கைவிட்ட கூடாதுன்னு தானே நான் பிடிச்சிட்டு இருந்தேன். அவ ஏன்டா அவ்வளவு நேரமா கையெடுக்காம இருந்தா? அவ கையை விட்டா தானே அவ எடுப்பா. நான் தான் விடவே இல்லையே. இறக்கப்பட்டு செத்தியும் கையை லூஸ் பண்ணேன். அந்த நேரத்துல கழிச்சு உருவிட்டா. திவ்யா மாப்பிளைய பத்தி முறைக்கா, ஆனாலும் கையை விட மாட்டேன்ட்டானே. அவ திட்டினாலும் பரவாயில்ல நான் கேட்டுக்கிடுவேங்க. மாப்பிள்ளை இப்படி இருக்கான மச்சான். ஐயோ மாப்பிள்ள, திவ்யா எதுக்கு முறைச்சா நீ நினைச்ச? இவன் கையை பிடிச்சு நசுக்கிட்டு இருந்தானே அதுக்கு தானே. நீ அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கியா? பிறகு திவ்யா பத்தி கண்ணடிக்கான், அதுக்குதான் அவ முறைச்சா. நீ ஹீரோவா இல்ல வில்லனா மாப்பிள்ள? ஹீரோ பாதி வில்லன் பாதி கலந்த கலவை நான். என்ன மாப்பிள்ள ஆளம் தான் டைலாக்லாம் சொல்ற? நீ கேட்டதுக்கு அப்படிதான் சொல்ல முடியும். நான் ரெண்டும் தான் மாப்பிள்ள. அப்ப அவ நீ கண்ணடிச்சதுக்கு தான் முறைச்சிருக்கா. நீ I love you சொன்னதுக்கு முறைக்கல. I love you வேற சொன்னானா? பிறகு இனிமே நான் உன் லைஃப்லயே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு நான் ஹீரோ மாப்பிள்ள, இன்னைக்கு நான் வில்லன். மாப்பிள்ள நீ எனக்கே டஃப் கொடுக்குறியே. மாட்டேன்னு சொன்னா அப்படித்தான் செய்யணும். இவ்வளவு நாள் இவங்க நல்லா பேசுவாங்களாம், திடீர்னு ஒரு நாள் பாதியில விட்டுட்டு போயிருவாங்களாம். திடீர்னு போனா நீ தானடா போவச்சு. அதே சொல்லி கட்டிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் மறந்துருங்க. ஓஹோ, இவளுக்கு சொன்ன உடனே அந்த நம்ம அவங்கள விட்டு ஒதுங்கிடணுமோ? அப்படிலாம் விடக்கூடாது. சரிதான் மாப்பிள்ள. டேய் என் தம்பி நீ ஏடா எப்படி பேசுற? பிறகு அவளை பார்த்ததும் என்னால என்னோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியலனே. எப்பவும் என் பக்கத்திலே இருந்துட்டு இப்போ அவ தள்ளி போய் நடக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குனே. என் உயிர் என்னை விட்டு தள்ளி போற மாதிரியே இருக்குனே. ஏன்டா நீ அப்படி ஃபீல் பண்ற? மாப்பிள்ள சொன்ன மாதிரி ஏதாவது விடை கிடைக்கும். என்கிட்ட நிறைய வழிகள் இருக்குனே. ஆனா அதெல்லாம் அவகிட்ட யூஸ் பண்ணா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியல. என்ன வழி வச்சிருக்க? நிறைய வழிகள் இருக்குன்னு சொல்ற. நீங்க என்னோட அண்ணன், போததுக்கு திவ்யாவோட அண்ணன் வேற இருக்கான். அதை எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன். அப்ப விபரீதமான வழியா இருக்கும் போலயே. நீங்க தீபா நினைக்கிற அளவுக்குலாம் மோசமானது இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு நான் நினைச்சதும் இல்ல. பிறகு என்ன சொல்லு? அது வந்து நீ இழுக்கிறது ஒண்ணும் சரியா படலையே. அண்ணே திவ்யா மூட் அப்செட்டா இருந்தா ஏன்டா இவ்வளவு தயங்குற? நீ அவளை கட்டி பிடிச்சு முத்த கொடுப்ப அதானடா?
மாப்பிள்ள, எனக்கு இப்பதான் புரியுது நீ எதுக்கு இவ்வளவு தயங்கி இருக்கேன்னு. நீ இருக்கேன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அண்ணன் கிட்ட தான் நான் சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா அண்ணனுக்கு முன்னாடியே தெரியும். முன்னாடியே தெரியுமா? ஆமா மாப்பிள்ள, ஒரு நாள் எங்க திவ்யா வீட்டுக்கு வந்திருந்தா. அப்போ அவளை மூட் அப்செட் பண்ணி விட்டுட்டான். அந்த அளவு ஓடி போய் அவ கையை பிடிச்சு இழுத்து முத்தம் கொடுத்தான். நாங்க நிக்கணும் கூட அவங்க ரெண்டு பேரும் பார்க்கல. அந்த வித்தையை தான் நீ இப்போ கையாளணும்னு நினைக்கியோ? ஆமாண்ணே, அவ முறுக்கிக்கிட்டே போறாளா, அவ கையை பிடிச்சு இழுத்து முத்தம் கொடுத்தா சமரசி ஆயிருவாளா? நான் அவளோட அண்ணன் நிக்கேன், நின்னுட்டு போ சொல்றதுக்கு தான் தயங்கினேன். இப்பதான் சொல்லிட்டோம்ல, இன்னும் என்ன ஷாக்ல இருக்க? உன்கிட்ட இருந்து நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு மாப்ள. கத்துக்க கத்துக்க. செஞ்சிருக்குமானே. டேய், கூடுதலா கோவப்படுற போறா. வேண்டாம்டா, மிஞ்சி மிஞ்சி போனா அடிப்பா, அவ்வளவுதானே. அவளோட புருஷனை நான் இது கூட வாங்க மாட்டேன்னா என்ன? இருந்தாலும் இடம் பொருள்னு ஒண்ணு இருக்குல்லடா. ஓ, அப்படி சொல்றீங்களோ? அப்ப சரிண்ணே, இன்னொரு நாள் பாத்துக்கிறேன். அப்ப நீ இதை எக்ஸிக்யூட் பண்ணியே திருவியா? அவ்வளவுதானே, சின்னதா இப்படி பண்ணாலே போதும், அவ கோவம் முடிஞ்சு போச்சு. என் மேல ரொம்ப நேரம் கோவப்பட மாட்டா.
மாமா.
அண்ணே, சின்ன குட்டி வந்திருக்கா. சொல்லு காவியா.
அக்கா அவங்க கிட்ட ஒண்ணு கொடுக்க சொன்னா.
என்ன சின்ன குட்டி?
நீங்க காவியான்னு சொல்லுங்க.
என்ன கொடுக்க சொன்னா?
இந்தாங்க.